ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொங்கிய நிலையில் இருக்கும் மார்பகங்களை கொண்டிருப்பது எந்த பெண்ணுக்கும் பிடிக்காத ஒன்றாகும். அதே வேளையில் தொங்கிய மார்பகங்கள் இருந்தாலே எந்த ஆடை அணிந்தாலும் எடுப்பாக இருக்காது. மேலும் ஒட்டுமொத்த அழகையும் கெடுத்துவிடும். இதனால் விரும்பிய ஆடைகளை அப்பெண்களால் அணிய முடியாது. இந்த தொங்கிய நிலையில் இருக்கும் மார்பகங்களை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும். மார்பகங்களை இறுக்கமாக மாற்ற உதவும் சில குறிப்புகளை வீட்டிலேயே செய்யக்கூடிய இயற்கையான சிகிச்சை முறைகள் பற்றி விரிவாக பார்க்கலாம். கம்பரி எண்ணெய் மசாஜ். கம்பரி என்பது பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வரும் சிகிச்சை பண்புகளை கொண்ட சக்தி வாய்ந்த ஆயுர்வேத தாவரமாகும். பாலுணர்வை தூண்டக்கூடிய இது தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்கும் சக்தியையும் கொண்டுள்ளது. இது சருமத்தில் நெகிழ்வுத்தன்மையை சரி செய்து மார்பகங்களை உறுதியாக்க உதவுகிறது. கம்பரி எண்ணெய் கொண்டு மார்பகங்களை மசாஜ் செய்வதன் மூலம் மார்பகங்கள் இறுக்கமடையும். அடுத்ததா வெந்தய பவுடர் பேஸ்ட். ஆயுர்வேத குறிப்புகளின்படி தளர்வான மார்பகங்களை இறுக்கமாக்க வெந்தயம் ஒரு சிறப்பான மருந்தாகும். இது ப்ரீ ரேடிக்கல் சேதத்தை எதிர்த்து போராடுகிறது. மேலும் இதில் உள்ள விட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் மார்பகங்களை சுற்றியுள்ள தோலை இறுக்கி வலிமையாக்குகிறது. கால் கப் வெந்தய பொடியை தண்ணீருடன் சேர்த்து கெட்டியான பேஸ்டை உருவாக்கவும். இந்த பேஸ்டை உங்கள் மார்பகங்களில் தடவி ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை அப்படியே வைக்கவும். பின்னர் அதனை வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். இதேபோல் வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை பயன்படுத்தி வந்தால் நல்ல பலன்களை காணலாம். அடுத்ததான் ஐஸ் கட்டி மசாஜ். மார்பகங்களை ஐஸ் கட்டிகளை கொண்டு மசாஜ் செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஓரிரு ஐஸ் கட்டிகளை எடுத்து உங்கள் மார்பை சுற்றி ஒன்றிலிருந்து இரண்டு நிமிடங்கள் வட்ட வடிவில் மசாஜ் செய்யவும். இது அந்த பகுதியில் உள்ள தசைகளை இறுக்கவும் செல்லுலைட்டை எதிர்த்து போராடவும் உதவும். அடுத்ததா சரியான ஊட்டச்சத்தை உட்கொள்ளுதல். தசை இறுக்கத்திற்கு போதுமான புரதச்சத்துக்களை உட்கொள்ளல் அவசியமானது. தாதுக்கள், விட்டமின்கள் மற்றும் கால்சியம் உள்ளிட்ட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை பூர்த்தி செய்ய முட்டைக்கோஸ், தக்காளி, காலிஃபிளவர், பிராக்கோலி மற்றும் கேரட் போன்ற காய்கறிகளை உட்கொள்ளுங்கள். பருப்பு மற்றும் பால் பொருட்களையும் தினசரி உணவில் தவறாமல் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததா மார்பக உறுதிக்கு மசாஜ். மசாஜ் ஒரு பெண்ணின் மார்பகங்கள் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் மாறவும் மற்றும் அவரது உடலில் ஹார்மோன்களின் சமநிலையை பராமரிக்கவும் உதவும். ஏனெனில் மார்பக பகுதியில் பல முக்கிய மர்ம புள்ளிகள் உள்ளன. மசாஜ்கள் எச்சரிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். ஆலிவ், பாதாம், தேங்காய், ஆர்கன் வெண்ணெய் அல்லது ஜோஜோபா எண்ணெயை கொண்டு உங்கள் மார்பகங்களை மசாஜ் செய்யலாம். வெப்பத்தை உருவாக்க இந்த எண்ணெய்களில் ஏதேனும் ஒரு சில துளிகள் சேர்த்து அவற்றை ஒன்றாக தேய்க்கவும். மென்மையான கைகளால் மேல்நோக்கி இயக்கத்தில் இந்த எண்ணெயை உங்கள் மார்பகங்களை தடவி குறைந்தது பதினைந்து நிமிடங்களுக்கு மசாஜ் செய்யவும். இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் மற்றும் காயமடைந்த செல்களை மீட்டெடுக்க உதவும். இந்த சிகிச்சையானது ஒவ்வொரு வாரமும் குறைந்தது நான்கு முதல் ஐந்து முறை பயன்படுத்த வேண்டும். அடுத்ததா மார்பக உறுதிக்கு நீச்சல். ஒவ்வொரு நாளும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் தண்ணீரில் நீச்சல் அடிப்பது உங்கள் மார்பகங்களை உறுதியாக்க உதவுகிறது. கைகளை தலைக்கு மேலாக உயர்த்தி நீச்சல் அடிக்கும் இந்த இயற்கையான செயல்பாடு மார்பகங்களை உயர்த்தும். அடுத்ததா உடற்பயிற்சி. தசைகள் இல்லாததால் உடற்பயிற்சியால் மார்பக திசுக்களை உறுதி செய்ய முடியாது. மறுபுறம் நார்ச்சத்து இணைப்பு திசு மற்றும் மார்பகங்களுக்கு கீழே உள்ள தசைகள் உங்கள் மார்பின் ஒட்டுமொத்த தோற்றத்தை மேம்படுத்த பயிற்சி அளிக்கப்படலாம். மேலும் புஷ்அப்கள், கை சுருட்டைகள் மற்றும் பெஞ்ச் பிரஸ்கள் போன்ற பல்வேறு மார்பு பயிற்சிகள் தசை வலிமை மற்றும் தோரணையை அதிகரிக்க பயன்படுகின்றன. அடுத்ததா யோகா. தொங்கும் மார்பகங்களை உயர்த்த யோகா உதவும். உங்கள் மார்பகங்களை இறுக்க உதவ புஜங்காசனா அல்லது கோப்ரா நிலை, தனுராசனம் அல்லது வில் போன்ற நிலை, ஒட்டக நிலை, பாலம் போல் வளைந்த நிலை உள்ளிட்ட சில யோகாசனங்கள் உதவும்.